வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மூட்டையை கட்டி பெருமாள் பாதத்துல வைத்து வழிபாடு செய்பவங்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த மூட்டையை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்தோம் அப்படின்னா பணமும் நகையும் அதிகரிக்கும். நகை வைக்கக்கூடிய இடத்துல இதை வைத்தோம் அப்படின்னா நகைகள் அதிக சேர ஆரம்பிக்குங்க. அப்படி ஒரு அற்புதமான பரிகாரத்தை இந்த அற்புதமான நாள்ல செய்ய போறோம். இந்த நாளை நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னா கூட வருகின்ற சனிக்கிழமை அடுத்தடுத்து வருது இல்லையா, 4 சனிக்கிழமை, அந்த சனிக்கிழமையில இந்த புரட்டாசி மாதத்திலேயே வரக்கூடிய சனிக்கிழமையில கட்டாயம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. இப்போ இந்த பரிகாரத்தை நம்ம எந்த முறையில செய்யணும் அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த மூட்டைக்குள்ள என்ன பொருட்களை வைத்து இந்த வழிபாடை செய்யணும் அப்படின்றத தெளிவா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அலங்கார பிரியனாக திகழக்கூடியவர் அப்படின்னா நம்மளோட பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளை சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதிலும் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை அப்படின்றது அதிக பலனை தரக்கூடிய ஒன்றாக திகழுதுங்க. அன்றைய தினத்துல பெருமாளை நம்ம என்ன வேண்டுதல் வைத்து வழிபடுகிறோமோ அந்த வேண்டுதலை விரைவிலேயே நிறைவேற்றி தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு பலனை தரக்கூடிய இந்த புரட்டாசி சனிக்கிழமை அன்று பெருமாள் ஆலயத்திற்கு நம்ம எந்த பொருட்களை கொண்டு செல்லணும் அப்படின்றத பார்க்க போறோம். அந்த பொருட்களை வைத்து நம்மளோட வாழ்க்கையை எப்படி சிறப்பாக மாற்றி அமைக்க முடியும் அப்படின்றத பார்க்க போறோங்க. ஒவ்வொருவருமே ஏதாவது ஒரு ரூபத்துல பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். அப்படி சம்பாதித்த பணத்தை வைத்து நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அது பலருக்கும் சாத்தியமற்ற சூழ்நிலையாவே இருக்கு. சம்பாதிக்கிற பணம் பத்தவே மாட்டுது அப்படின்ற பட்சத்துல முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய நகையை கொண்டு போய் தான் அடமானம் வைப்போம். அதுக்கப்புறம் நம்மளுடைய தேவைக்கேற்ற மாதிரி பிறரிடம் கடனும் வாங்குவோம். இவை அனைத்தையுமே சரி செய்வதற்காக போராடுவோம். இப்படி போராடி போராடியே நம்மளோட வாழ்க்கையில பாதி நாட்கள் வீணா போகுது. இப்படி போராடி கொண்டு இருக்கிறவங்க புரட்டாசி சனிக்கிழமை அன்று செய்யக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான வழிபாடுங்க.
அது எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோங்க. புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு அப்படின்றது சிறப்புக்குரியது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் செய்து வரோம். பெருமாள் அப்படின்றாலே அவர் பணக்கார கடவுள், பணக்காரர் தெய்வம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறோம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அவர் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்கள் அத்தனையிலையும் வருமானம் அப்படின்றது அதிக அளவில் கொட்டுது. அதனால தான் அவரை பணக்கார தெய்வம் அப்படின்னும், பணக்கார தெய்வம் யாரு அப்படின்னா பெருமாள் அப்படின்னும் சொல்கிறோம். அப்படிப்பட்ட பெருமாளை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கும் நேர்மறையான ஆற்றல் ஏற்பட்டு நம்மளுடைய வாழ்க்கையிலும் பணவரவு அப்படின்றது அதிகரிக்குங்க. அப்படிப்பட்ட பணவரவை அதிகரிக்கிறதுக்கு, கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பல பரிகாரங்கள் இருந்தாலும் புரட்டாசி சனிக்கிழமையில செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்றது தனித்துவம் வாய்ந்ததுங்க. புரட்டாசி மாதத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு நீங்க போகணுங்க. அப்படி ஆலயத்திற்கு செல்ல முடியாதவங்க நீங்க பக்கத்துல இருக்க சிவன் ஆலயம் இருந்தா கூட சிவன் ஆலயத்திற்கு, சிவன் கோவில்களுக்கு செல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, சிவபெருமான் சந்நிதியின் பின்புறம் மகாவிஷ்ணு இருப்பாருங்க. அதனால அவர்கிட்ட போய் கூட இந்த வழிபாட்டை நம்ம செய்து வரலாம். அப்படி உங்க வீட்டுக்கு பக்கத்துல பெருமாள் ஆலயம் இல்லை அப்படின்னா சிவன் ஆலயத்துக்கு போங்க. சிவன் ஆலயம் இல்லை அப்படின்றவங்க நீங்க நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு முன்பாக செய்தாலும் ஓகே தாங்க. இப்படி நீங்க எந்த இடத்துக்கு போய் இந்த பரிகாரத்தை செய்றீங்க, சிவன் கோவிலா, பெருமாள் கோவிலா, இல்லை வீட்லயே செய்றீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன் இல்லையா? அதே மாதிரி நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க, உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏன் கோவில் இல்லை அப்படின்றதையும் சொல்லுங்க. வீட்டிலேயே செய்யறவங்க இதே மாதிரி நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ப்ராசஸ்ல அப்படியே உங்க வீட்டு பூஜை அறையில செய்துடுங்க. இதற்கு நம்மளுக்கு ஒரு மஞ்சள் நிற துணி வேணும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து மொட்டு உடையாத கிராம்பு அப்படின்றது வேணும். கிராம்பு எத்தனை எண்ணிக்கையில வேணும் அப்படின்றத நான் அடுத்து சொல்றேங்க. அதே மாதிரி கிராம்பு எடுத்துக்கிட்டோம், மஞ்சள் துணி எடுத்துக்கிட்டோம், கூடவே ஏலக்காய் வேணுங்க. அதுவும் நம்மளுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் உடஞ்சிராம, அதுவும் பிரிஞ்சு உள்ள இருக்க விதையெல்லாம் வெளியே தெரியாத மாதிரி பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. சில ஏலக்காயெல்லாம் வெடிச்சிருக்கும், உள்ள இருக்க விதை வெளியே தெரியும். அந்த மாதிரி ஏலக்காய் எடுத்துக்காதீங்க. நல்லா பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. அதுவும் எத்தனை எண்ணிக்கை அப்படின்றத சொல்றேன். அதுக்கடுத்து இன்னும் ஒரு பொருள் நம்மளுக்கு தேவை. அது என்ன அப்படின்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரமும் இந்த பரிகாரத்திற்கு முக்கியமான ஒரு பொருள். இந்த மூன்று பொருளையும் எடுத்து வச்சிருக்கீங்க. இப்போ இந்த மூன்று பொருளும் எத்தனை எண்ணிக்கை அப்படின்றத சொல்லிடுறேன். கிராம்பு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, மொட்டு உடையாத கிராம்பு 11 அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏலக்காயும் 11 அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பச்சை கற்பூரம் வச்சிருக்கோம் இல்லையா, அதை ஒரு பெரிய பீஸா ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூன்று பொருட்களையும் ஒரு மஞ்சள் துணியில மூட்டை கட்டி நம்ம பெருமாள் கோவிலுக்கு எடுத்துட்டு போனோங்க. அங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மாலையை சாற்றி நெய் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த முடிச்ச அவரோட பாதத்தில் வைத்து வேண்டுதல் வைத்துட்டு வாங்க. என்ன மாதிரி வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. நகைகள் சேரணும், பணம் சேரணும் அப்படின்னு உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுமோ, என்ன வேண்டுதல்லாம் இருக்கோ அதெல்லாம் வேண்டுதலா வைங்க. மனதார கூறி வழிபாடு பண்ணுங்க. இப்படி வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறம் அவருக்கு சாற்றி உள்ள துளசி மாலையில இருந்து சிறிது துளசியை எடுத்து உங்க கையில கொடுப்பாங்க. perumal கோவில்ல இருந்து வரக்கூடிய துளசி அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதை வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. கூடவே அவரோட பாதத்தில் வைத்திருந்த அந்த மூட்டையும் கேட்டு வாங்கிட்டு நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துருங்க. இந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வந்த இந்த மூட்டையை எந்த இடத்துல நம்ம வைக்கிறோமோ அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பா இருக்குங்க. இப்ப நகை வைக்கக்கூடிய இடத்துல நம்ம இதை வைக்கிறோம், இந்த மூட்டையை வைக்கிறோம் அப்படின்னா அந்த நகை பல மடங்கு பெருக ஆரம்பிக்கும். இப்ப நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த மூட்டையை வைக்கிறீங்க அப்படின்னா பணங்கள் அதிகம் சேர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை நம்ம முதல் சனிக்கிழமை அன்று செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா, அதாவது புரட்டாசி முதல் சனிக்கிழமையில என்னால் செய்ய முடியல அப்படின்றவங்க புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ள வரக்கூடிய ஏதாவது ஒரு சனிக்கிழமையிலையாவது இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. எந்த அளவிற்கு இந்த பரிகாரத்தை அதிக அளவில் நம்ம செய்கிறோமோ அந்த அளவிற்கு நேர்மறை ஆற்றல் அதிகரித்து கொண்டே இருக்குங்க. எதிர்மறை ஆற்றலால இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படின்றது தீர தொடங்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த வாரம் போறது அப்படின்றதையும் செய்திடுங்க. அடுத்து வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமையிலையும் போறது அப்படின்றத செய்திடுங்க. மொத்தமா நான் 4 சனிக்கிழமையிலையும் போய் இந்த பரிகாரத்தை செய்ய போறேன் அப்படின்றவங்க கட்டாயம் செய்யுங்க. உங்க வீட்டில் இன்னும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். நீங்க என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ, நகை சேரணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சாலும் அது பன்மடங்கு பெருகும். அதே மாதிரி பணங்கள் சேரணும், பணங்கள் நிறைய வரவு வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா, தொழில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு வேண்டுதல்லாம் வச்சிங்கன்னா அது பல மடங்கு பெருகிட்டே இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் 4 வாரமும் இந்த பரிகாரத்தை செய்ய ட்ரை பண்ணுங்க. கடன் பிரச்சனையில கஷ்டப்படுறவங்க கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுக்கு இந்த சனிக்கிழமைகளை தவற விட்டுடாதீங்க. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை அன்று இந்த மூட்டையை பெருமாளோட பாதத்துல வைத்து வழிபாடு செய்பவங்களுக்கு கடன் பிரச்சனையும் தீருங்க. பணமும் நகையும் அதிக அளவுல சேரும். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.